அனைவருக்கும் வணக்கம். பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், இது தமிழகத்தில் இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் எங்கே இருக்குது, இதனுடைய நிலவியல் அமைப்பும் நீரியல் அமைப்பும் என்னவாக இருக்கிறது, இதில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இப்போ நடந்துகிட்டு இருக்குது அப்படின்றத ஒரு சின்ன காணொலி மூலியமாக பார்த்துடலாம். தமிழக நிலப்பரப்பை வந்து பொதுவாக ஒரு 17 வடிநில பகுதிகளாக நம்மளால் வந்து பிரிக்க முடியுது. அந்த 17 வடிநில பகுதியில் நார்த் மோஸ்ட் பார்ட்டில் எண்ணூர்லேருந்து கோவளம் வரைக்கும் உள்ள வடிநில பகுதியை சென்னை வடிநில பகுதின்றத சொல்கிறோம். இது வந்து அடுத்த கட்டமாக ஐந்தாக வந்து பிரிக்கப்படுது. அந்த 5 பகுதியில் மேலே உள்ள 4 பகுதி, அதாச்சும் ஆரணி ஆறு, கொசஸ்தலை ஆறு, கூவம், அடையாறு, இந்த 4 பகுதிகளிலுமே பெய்யக்கூடிய மழை ஒரு ஆறாக உருவாகி அந்த ஆறு போய் கடலில் கடக்கிறத நம்ம பார்க்கலாம். ஆனால் இதுலேயே இந்த 5வது பகுதியாக இருக்கக்கூடிய கோவளம் பகுதி வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆறு மாதிரியான ஒரு அமைப்பு இல்லை. ஸோ ஒரு 800 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பெய்யக்கூடிய மழையானது அந்த நிலப்பரப்பில் உள்ள தாழ்வான பகுதியில் போய் தண்ணி நின்று அதுக்கப்புறம் அது வந்து பேக் வாட்டர்ஸ் மூலயமா வந்து கடலில் போய் கலக்குது. ஸோ ஆறு மாதிரியான ஒரு பகுதியில் இந்த கோவளம் பேசினில் தான் நம்ம இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை வந்து பார்க்க முடியும். ஸோ அந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் ஒரு தாழ்வான பகுதி, கடல் மட்டத்திலிருந்து பல இடங்கள் வந்து -1 மீட்டர் அந்த மாதிரியான அளவில் இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1274 ஹெக்டேர் பரப்பளவில் இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் இன்றைய சூழலில் இருக்குது. இதை தான் வந்து ராம்சார் கன்வென்ஷனில் பவுண்டரின்னு சொல்லி மார்க் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு பகுதி, அதாச்சும் கிட்டத்தட்ட ஒரு 600லேருந்து 700 ஹெக்டேர் வந்துட்டு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கிட்ட ரிசர்வ் ஃபாரஸ்ட்டாக இருக்குது. மீதி உள்ள பகுதிகள் எல்லாமே வந்து ஒரு நகரத்துக்கு ஒட்டியான பகுதியாக இருக்குது. எப்போ வேணாலும் அது வந்து ஆக்கிரமிக்கப்படக்கூடிய ஒரு சூழலான பகுதியாக தான் இப்போ அது சூழலை தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த 1274 ஹெக்டேர் நிலப்பரப்புக்கு எங்கிருந்து தண்ணி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கிட்டத்தட்ட ஒரு 306 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பெய்யக்கூடிய மழை அங்கே உள்ள நீர்நிலைகளை எல்லாம் நிரப்பியதுக்கு அப்புறமா இந்த பகுதிக்கு வந்து பள்ளிக்கரணை மார்ஷுக்கு வந்து வருது. ஸோ இந்த 306 சதுர கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு 452 ஏரி இருக்கிறதா நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இந்த 452 நீர்நிலைகள், அது ஏரிகளாகவும் இருக்கலாம், குளங்களாகவும் இருக்கலாம். இங்கே பெய்யக்கூடிய மழைகளை இதில் சேகரித்த பிறகு மீதி உள்ள இது வந்து பள்ளிக்கரணை மார்ஷுக்கு வருது. அங்கே அது தேங்கியது பிறகு ஒக்கியமடு வழியாக, பக்கிங்கான் வழியாக கோவளம் கடற்கரை பகுதியில் போய் அது வந்து கடலில் வந்து கலக்குது. பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துக்கு எந்தெந்த பகுதியிலேருந்து எப்படி தண்ணி வருதுன்றது இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம்.
இந்த 1274 ஹெக்டேரை வந்து நம்ம ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கலாம். சவுத்து நார்த்துன்னு நம்ம பிரிச்சுக்கலாம். அதாச்சும் ஒக்கியமடுவுக்கு மேலே, ஒக்கியமடுவுக்கு கீழே அப்படின்னு நம்ம பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா, இந்த ஒக்கியமடுவுக்கு கீழே உள்ள பகுதி அது வந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா சவுத் பள்ளிக்கரணை மார்ஷ் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த பகுதிக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 170 சதுர கிலோமீட்டர்ல இருந்து தண்ணி வந்து இந்த பகுதிக்கு வருது. ஸோ இங்கே இருந்து தான் ஒக்கியமடு வழியாக வந்து போய் கடலில் போய் வந்து கலக்குது. ஸோ அப்போது இங்கேருந்து ஒக்கியமடுவுக்கு போகிற நீர் பாதையில் வந்து ஏதேனும் பிரச்சனை இருக்கா அப்படின்னு நம்ம ஆய்வு செஞ்சு பார்க்கோம் அப்படின்னா, அங்கே வந்து பெருமளவில் வந்துட்டு அந்த வழித்தடத்தில் வந்து தடுப்புகள் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. என்ன மாதிரியான தடுப்புகள்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் வந்து கவர்மெண்ட்டோட எல்காட்டும், ஒரு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சென்டர் ஃபார் கிளாசிக்கல் தமிழ், இந்த ரெண்டு இது வருது. ஸோ சவுத்துலேருந்து நார்த்துக்கு போகக்கூடிய அந்த பாதையை வந்து அது ஒரு ஃபனல் மாதிரி ஆகி ஒரு சின்ன கால்வாய் வழியாக தான் அந்த தண்ணி வந்து சவுத்துலேருந்து நார்த்துக்கு போகக்கூடிய சூழல் இருக்குது. ஸோ பெரும்பாலும் இந்த பகுதியில் வந்து பெருமழை பெய்யக்கூடிய காலங்களில் வந்து உதாரணத்துக்கு 2023இல் மிக்ஜாம் புயல் அப்பவும் சரி, 2015இல் அந்த பெருவெள்ளம் வந்த பகுதியும் சரி, கிட்டத்தட்ட வந்துட்டு அந்த பகுதியில் வந்து 5லேருந்து 6 அடி வரைக்கும் வந்து தண்ணி நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போது இந்த என்க்ரோச்மெண்ட் வந்துட்டதுனால இருக்கிறதுனால அந்த தண்ணி வந்துட்டு வேகமாக போய் ஒக்கியமடுவுக்கு போகக்கூடிய வாய்ப்பு வந்து அங்கே ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ இதனால் வந்து ஃபோர்ஷோர் ஏரியா, அதாச்சும் தண்ணி வரக்கூடிய பகுதிகளில் உள்ள பெரும்பாக்கம், சோழிங்கநல்லூர் இந்த பகுதியெல்லாம் வந்து ஃப்ளட்டாக ஆரம்பிக்குது.